அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எல் கிருபாகரன், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. இப்போ பொதுப்பணித்துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஏழு பதினஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராக்கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்கா மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து லோகநாதன், அம்மா பேர் வந்து திலகமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சாத்தந்த கொடுத்த சாந்தவிங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு மூன்றரை ஏக்கரா இருக்குது. சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம் இருக்கணும், டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் செல்வகுமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் கான்ட்ராக்டராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஆறு பதினஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை. இவங்களுக்கு ராகு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து கௌரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் மணியும் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். மொத்த சொத்து மதிப்பு வந்து ஏழு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. சைட்டு எட்டு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே பி சிவசந்தோஷ், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பேரூராட்சியில். மாத வருமானம் இருபத்தி ஓராயிரம். பிறந்த தேதி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் நாலு இருபத்தி ரெண்டு ஏஎம், கிழமை வியாழன், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பரமசிவம், அம்மா பேர் வந்து மலர்கொடி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பூச்சந்தை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. பூமி ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குது. வாடகை ஒரு நாற்பதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ நவீன்குமார், பிஇ எம்எஸ் ஆஸ்திரேலியாவில் முடிச்சிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் சிவில் இன்ஜினியராக ஆஸ்திரேலியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பத்து லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, நேரம் மூணு முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ஐயாசாமி, அம்மா பேர் வந்து சாவித்ரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் முத்தன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அப்பார்ட்மெண்ட் இருக்குது, ஹவுஸ் எல்லாம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அப்ராட் போகிற மாதிரியும் நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் விஜயகுமார், படிப்பு எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்காங்க. அரசு ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பெருந்துறையில். மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் மூணு ஏஎம், கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜோ சுத்த தோசைங்க.
கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து முத்துச்சாமி, அம்மா பேர் வந்து சாந்தாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரை தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் நல்ல பெண்ணாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி நடராஜன், படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கனரா பேங்க்கில். மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் அஞ்சு இருபது ஏஎம், கிழமை சனி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து காந்தி, அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க கொங்கு வேலை கொண்டில் பயிரங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிமனை உள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா முதல் மணம் இருந்தாலும் ஓகே, மறுமணம் இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கார்த்திகேயன், படிப்பு பிஇ த்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக பெருந்துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஒன்பது நாற்பது பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராக்கியது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து வள்ளியாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆதிகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து அஞ்சு சென்ட் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி ரமேஷ், படிப்பு எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்காங்க. டிஇஓவாக தாலுக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நம்பியூரில். மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ரெண்டு ஐம்பது பிஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சின்ன செட்டியாம்பாளையம். சொத்துவரம் வந்து பூமி ஒரு பதினேழு ஏக்கரை இருக்குது, முப்பது சென்ட் காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் தனியாக அறுபதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சுரேஷ்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சிபிஐயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் பன்னெண்டு ஆறு பிஎம், கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் தனுஷ். இவங்க ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கிருஷ்ணசாமி, அம்மா பேர் வந்து தங்கமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பொன்னன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து மூணு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா குடும்பம் நல்லதாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி லோகேஷ்குமார், படிப்பு பிவிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. அரசு கால்நடை மருத்துவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பத்தி மூணாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, நேரம் ஒன்பது பதினஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தர்மலிங்கம், அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க கொங்கு வேலை கொண்டுல செங்கனி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குது, மூணு ஏக்கர் தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு நாலு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.